ஆர்னு ரொம்ப நேரமா சரி ரோடே காலியா இருக்குது என்னன்னு நாங்க ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறோம், அசிங்கமா பண்றோம்.
நீங்க வண்டி ஓட்டி வந்தீங்களா?
எங்க ஹஸ்பண்ட் ஓட்டின்னு வந்தாரு.
எந்த வண்டிங்கம்மா?
கேட்டா ஸ்டேஷன் தானே வா நான் வரேன்றான் திமிரா.
எந்த வண்டி?
இதோ உள்ள எடுத்துன்னு போயிருக்காங்க. என் வண்டி அதான்.
போலீஸ் நீ என்ன சாவ வச்சிருவோம் உன்னை. நீ போலீஸ் இருந்தா நான் என்ன பண்ணலாம்? அதெல்லாம் அப்படி புத்தகம். நான் இருக்க தான் அப்படி பண்றானா?
எங்களை பின்தொடர்ந்து ஒரு நபர் இருசக்கர வாகனத்துல வந்து கொண்டிருந்தார். அவர் எங்களை தொடர்ந்து ஹார்ன் அடித்து டீ செய்து கொண்டு செய்வது போல பண்ணி ஒலி எழுப்பி கொண்டே வந்தார். நானும் என் கணவரும் அவர் என்ன பண்றாரு அப்படின்றத திரும்பி பார்க்கும்போது என் கணவர் வண்டியோட கண்ணாடியில பாக்குறாரு. நான் அவரை திரும்பி பாக்குறேன். என்ன இப்படி ஹார்ன் அடிக்கிறாரு அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அவர் என்னை பார்த்து ஆபாசமாக செய்கை செய்தார்.
என்ன பண்ணாரு?
முத்தம் கொடுப்பது போல, வாயை ஒரு மாதிரி குவித்த மாதிரி முத்தம் கொடுப்பது போல் செய்தார். இதனால் என் கணவர் அவரை கண்டித்து கேட்டபோது, ஆமா நான் அப்படிதான் பண்ணுவேன், நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ, உன்னால என்ன செய்ய முடியுமோ செய் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்னதுனால என் கணவர் உடனடியா 100க்கு கால் செய்து அவசர உதவி என்னை அழைத்து அவர்களிடத்தில் புகாரை அளித்தார். அதையும் அந்த நபர் பார்த்து கொண்டுதான் வந்தார். மேலும் நாங்கள் வாங்க P2 police ஸ்டேஷனுக்கு போகலாம் என்று அழைத்த போது, வா போலாம், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுட்டு அவரும் எங்க கூடவே P2 police காவல் நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார். P2 காவல் நிலையத்தை நெருங்கும் போது வண்டியை வேகமாக எடுத்து தப்பிக்க முயன்றார். இதனால் என் கணவர் அவர்கள் வண்டியை நிறுத்திவிட்டு அவரை பிடித்து அழைத்து காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வரும்போது உள்ளே அவரை அழைத்து செல்லும் போதுதான் மற்ற காவலர்கள் கூறினார்கள், அவரும் இந்த P2 காவல் நிலையத்தை சேர்ந்த ஒரு காவலர் என்பது. அவர் பெயர் வந்து தினேஷ். அவர் வந்து வண்டி ஓட்டிட்டு வந்த வண்டியில ரெண்டு சைடுமே நம்பர் பிளேட்டும் கிடையாது, ஃபுல்லா குடிச்சும் இருந்தாரு. ஒரு பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவலரே பொதுமக்களை இந்த மாதிரி பண்ணும் போது நான் இது எந்த விதத்துல அவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்றது தெரியல. இது எங்களுக்கு இந்த நிலைமை, என் கணவரோட வரும்போதே எனக்கு இந்த நிலைமை அப்படின்னா, நான் தனியா வரும்போது அவர் என்ன செய்திருப்பாருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. இதே மாதிரி சாதாரண பொதுமக்களுக்கு எந்த அளவுல பாதுகாப்பு இருக்குன்றது எனக்கு தெரியல. அதனால நேற்று நாங்க கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசினோம். அவர் மறுநாள் நாளை வாங்க அப்படின்ட்டு சொன்னாரு. அதனால இன்றைய தினத்துல வந்து நான் இதை குறித்து புகார் அளித்திருக்கிறேன். இதை முறையாக விசாரித்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சொன்னா நான் P2 station கிட்ட தாண்டி வராங்க. அவர் இது பண்றாங்கன்னா அவர் P2 station கிட்ட வந்த உடனே ஓட பார்த்தாரு. நான் இறங்கி ஓடி போய் பிடிச்சிட்டேன். பிடிச்சி அவர் வந்து பிறகு தான் தெரியும் அவர் போலீஸ்காரன்னு. ஆனா அந்த கம்ப்ளைண்ட் நான் உள்ள போய் பேசி இன்ஸ்பெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பேசும்போது அவரை வந்து தலைமறைவு பண்ணிட்டாங்க அவங்க. நைட் அவர் அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் வந்து பிடிச்சி விட்டுருக்கேன். அந்த இடத்துல வச்சிருந்தோம். நான் உள்ள போய் பேசுறதுக்குள்ள அவர் அமுச்சு விட்டுருக்காங்க. இதே ஒரு பொதுமக்கள் பண்ணியிருந்தா அவங்களுக்கு என்ன பண்ணிருப்பீங்க? உள்ள அமுச்சு விட்டுருப்பாங்களா? இது போலீஸ்க்கு ஒரு இதுவும் பொதுமக்களுக்கு தனியா ஒரு இதுவும் பண்ற இதுவா இது? இது எங்க ஒய்ஃபுகளை எந்த பொம்பளைங்க இருந்திருந்தாலும், எந்த பொண்ணு நடந்திருந்தாலும், எந்த அக்கா தங்கச்சி நடந்திருந்தாலும் நான் கம்பல்சரி இந்த மாதிரி தான் நான் நடந்திருப்பேன். அதனால அவர் மேல தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாய்மொழி கேட்டுக்கிறோம்.
ரொம்ப தூரம் அதை மாதிரி டீச் பண்ணிட்டு வந்தாரா? எவ்வளவு தூரம் வந்தாரு அவரு?
ஒரு 400 மீட்டர் வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் நான் தான் அவர் பின்னாடியே வந்தேன். அவர் அந்த ஹார்ன் அடிச்சுதான் வந்தாரு. அந்த பின்னாடி டாக்ஸி கிட்ட வந்து கொடுக்கும்போது கூட ரெண்டு பசங்க வந்து உள்ள சொல்லிட்டு போனாங்க, அவர் பண்ணாருன்னு சொல்லிட்டு போனாங்க. உடனே அந்த எஸ்ஐ என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து இங்க இருந்து அமுச்சு விட்டாங்க. இப்போ நீ போன அவர் அமுச்சு விட்டாங்க. அவர் அமுச்சு விட்டு அந்த கிரைம் அந்த போலீஸ்காரை வந்து உள்ள கூட்டு போயிட்டாங்க. உள்ள கூட்டு போன உடனே என்ன இன்ஸ்பெக்டர் ரூம் கிட்ட போயிட்டு அவரை உடனே அமுச்சு விட்டாங்க. அதுக்கு எங்களுக்கு எந்த இதுவும் ரெஸ்பான்ஸும் சரியா இல்லை. இது எனக்கு கம்ப்ளைண்ட் ஒரு புகார் எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இப்ப புகார் கொடுத்துருக்கீங்களா இப்ப?
இப்ப கொடுக்க என் பேர் என் கௌரி சங்கர்.
உங்க பேரு?